தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தின் மூலம் நெல் கொள்முதல் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் கொள்முதல் செய்யப்படுகிறது. அப்படி கொள்முதல் செய்யப்படுகிற நெல் முறையாக கொள்முதல் செய்யப்படாமல் இருக்கிறது. விவசாயிகள் கொண்டு வந்திருக்கிற நெல் மூட்டைகள் அனைத்து நேரடி கொள்முதல் நிலையங்களிலும் தேங்கி கிடக்கிறது. உள்ளே நுழைய முடியாத அளவுக்கு அடுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. லாரிகள் போதுமான அளவுக்கு தராத காரணத்தால் அங்கே எடை போட்டு வைத்திருக்கிற மூட்டைகளை எடுத்துச் செல்லுவதில் மிகப்பெரிய தாமதம் ஏற்பட்டிருக்கிறது, தேக்க நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதே போல் நெல்லை நெல் மூட்டைகளை இறக்கி வைக்கிற இடங்களில் குடோனில், வேகனில் அங்கே எல்லாம் அங்கே இறக்கி இறக்கி வைப்பதற்கான தக்க நடவடிக்கைகள், ஏற்பாடுகள் போதிய ஆட்கள் இல்லாத காரணத்தால் அங்கிருந்தும் காலதாமதமாகிறது. ஆக மொத்தத்தில் எந்த விதமான கொள்முதல் சம்பந்தப்பட்ட நடவடிக்கைகளில் அரசு அரசு அதிகாரிகள் போதிய கவனம் செலுத்தப்படவில்லை என்பது குற்றச்சாட்டாக இருக்கிறது. இந்த மாத இறுதியில் மழை வரும் என்று தகவல்கள் தெரிவிக்கப்படுகிறது. அடுத்த மாதத்தின் முதல் வாரத்தில் அதிக கனமழை இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அப்படி வந்தால் அரசுக்கு மிகப்பெரிய சேதாரம் ஏற்படும், விவசாயிகளுக்கும் கடுமையான சேதம் ஏற்படும். கொண்டு வந்து வைத்திருக்கிற நெல்லை பாதுகாக்க இயலாத ஒரு சூழல் ஏற்பட்டுவிடும். எனவே அரசு உடனடியாக அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டு ஒவ்வொரு நிலையிலும் கொள்முதல் செய்கிற இடத்தில், ஏற்றி கொண்டு போய் இறக்கிற இடத்தில், ஒவ்வொரு இடத்திலேயும் அதிக கவனம் செலுத்தி விரைந்து இந்த நெல் கொள்முதல் நிலையத்தில் இருக்கக்கூடிய நெல்லையெல்லாம் எடுத்துவிட்டு கொள்முதல் செய்வதற்கான தடையில்லாமல் கொள் கொள்முதல் செய்வதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வற்புறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.